இஸ்லாமியர்கள் வீடு இடிச்சிட்டாங்க, ஆஹா இந்து ராஜ்யம் வந்துருச்சு, நம்ம எல்லாம் பயங்கரமா இருப்போம்னு நினைச்சோம். ஆனா நடந்தது என்ன? இப்போ இந்துக்களுடைய வீட்டையே இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தமிழர்களை நொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் குறிப்பா பாஜகவுக்கு ஓட்டு போட்ட நாங்க இப்ப தெருவுல நிக்கிறோம். தொழிற்சங்கவாதிகளை அடித்தார்கள், நான் ஏன் என்று கேட்கவில்லை, ஏனென்றால் நான் தொழிற்சங்கவாதி கிடையாது. அவர்கள் யூதர்களை அடித்தார்கள், நான் ஏன் என்று கேட்கவில்லை, ஏனென்றால் நான் யூதன் கிடையாது. அவர்கள் கம்யூனிஸ்டுகளை அடித்துக் கொண்டிருந்தார்கள், நான் ஏன் என்று கேட்கவில்லை, ஏனென்றால் நான் கம்யூனிஸ்ட் இல்லை. அவர்கள் என்னை அடிக்கிறார்கள், இப்பொழுது ஏன் என்று கேட்க ஆள் இல்லை. தெய்வீக தமிழ்ச்சங்கம்ன்ற பேர்ல உள்ள வரான், இந்துக்கள் மாநாடுன்ற பேர்ல உள்ள வரான். நீங்க இவனுக்கு தேவை அதிகாரம் மட்டும்தான், ஏழை எளிய மக்களினுடைய வாழ்க்கை இல்ல. இடிக்கப்பட்டது ஆறாயிரம் வீடுகள், நூத்தி எண்பத்தி ஒன்பது வீடுகள் தான் கொடுக்குறாங்க. குஜராத்ல சிஎம் இருக்கும்போது, குஜராத்தினுடைய முதலமைச்சரா இருக்கும்போது இதே நரேந்திர மோடி எழுநூறு இந்து கோயில்களை இடிச்ச ஒரு ஆள் தானே.
வணக்கங்க. டெல்லியில் இருக்கோம். ஐஜி கேம்ப், மதராசி கேம்ப், எல்லா இடத்துல வீடை உடச்சி நொறுக்கிட்டு இருக்காங்க. இந்த முஸ்லீம் வீடெல்லாம் இடிக்கும் போது நாங்கள் சந்தோஷப்பட்டோம், ஹிந்து சாம்ராஜ்யம் வந்துருச்சுன்ட்டு. இந்த ஹிந்து முஸ்லீம் பண்ணி பண்ணி bjpக்கு ஓட்டு போட்டு கொண்டு வந்தால் ஹிந்து மக்களே இப்போது நொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறது? அடுத்தவன் வீட்டில் நெருப்பு பத்தும் போது நம்ம சந்தோஷப்படக்கூடாது, நம்ம வீட்லேயும் பத்தோன்ட்டு இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் ரொம்ப கொடுமை பண்ணுது இந்த bjp அரசாங்கம். பின்னாடி ஒம்பது மீட்ரு தான் இருக்குது. பின்னாடி ஒம்பது மீட்டர்லேருந்து வர ஒரு ட்ரெயினை இங்கே முப்பது மீட்ரு வேணுங்கிறாங்க. அந்த ஒம்பது மீட்ரு இருக்கிற இடத்துல பணக்காரங்க வீடு, இங்கே ஏழை மக்கள் வீடு. நீங்களே பாருங்கள், அப்படியே ரேட்டு காட்டுறோம். இங்கே நல்லா அகலமாக இருக்கிற ஒரு ட்ரெயின் இது, ஆனால் இங்கேயே உடைக்கணுங்கிறான். இப்போ என்ன பண்ணுறது? இது இது ஒரு ஏழை மக்களுக்கும் இந்த வீடு திருப்பி மாற்று கொடுக்குறோம், மாற்றி கொடுக்குறோம், ஒன்றுமே இல்லை. நாற்பது ஐம்பது அறுபது வருஷமாக வாழ்ந்தாங்க இங்கே, எல்லாம் போச்சு. என்ன பண்ணுறது? எங்கள் தலையெழுத்து.
வணக்கம் தோழர்களே, அந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோ டெல்லியில் இருக்கக்கூடிய மதராசி கேம்ப் என்று அழைக்கப்படுகிற இடத்தில் வீடுகள் நொறுக்கப்பட்ட ஒரு காட்சி. இந்த மதராசி கேம்ப் யாருடையது என்றால், இங்க தமிழாட்கள் போய் குடியிருக்கிற பகுதிக்கு தான் மதராசி கேம்ப்னு பேரு. அந்த இடத்துடைய ஒரிஜினல் பேரு ஜம்புரா. இங்கதான் இந்த வீடுகள் இடிக்கப்பட்டு இருக்கு பாஜக அரசாங்கத்தால். இப்ப பேசுறவர் என்ன சொன்னாரு? ரொம்ப அந்த கண்ணுல ஒரு சோகம் இருக்கு, அதை கேட்கும் போதே மனசு வலிக்குது. என்னமோ எதையுமே செய்ய முடியாத ஒரு நிலைமையில அந்த மனுஷன் நின்னு பேசிட்டு இருக்கிறத நம்மளால உணர முடியுது. திடீர்னு தெருவுக்கு இழுத்து விட்டு எதுவுமே இல்லாம வானத்தையும் பூமியும் பார்த்துட்டு நிக்கிற மாதிரியான ஒரு சிக்கலான சூழ்நிலைன்னு அவர் பேசுறாரு. அதுல அவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? வணக்கங்க, நான் டெல்லியில இருக்கேன். இங்க மதராசி கேம்ப் வீடுகளை எல்லாம் இடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி நாங்க இஸ்லாமியர்கள் வீடுகளை எல்லாம் இடிக்கும் போது என்ன நினைச்சோம்னா, இஸ்லாமியர்கள் வீடு இடிச்சிட்டாங்க, ஆஹா இந்து ராஜ்யம் வந்துருச்சு, நம்ம எல்லாம் பயங்கரமா இருப்போம்னு நினைச்சோம். ஆனா நடந்தது என்ன? இப்போ இந்துக்களுடைய வீட்டையே இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க அவங்கள ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தோம், பாஜகவை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தோம். இப்ப இந்துக்களுடைய வீடுகளை இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரயில்வே ட்ராக் வருது, இந்த ரயில்வே ட்ராக்குக்கு எட்டடி தூரம் போதும். ஆனா எட்டடி தூரத்துல இருக்கிறது பணக்காரங்க வீடு. அதனால முப்பது அடி தூரம் இருக்கிற இந்த பக்கம் ரயில்வே ட்ராக்கை விட்டு எதுக்கு இப்படி இடிக்கிறாங்க தெரியுங்களா? ரயில்வே ட்ராக்கை அகலப்படுத்துறாங்களாம். ஒன்பது மீட்டர் போதும். இப்ப இருக்கிற வழியில அப்படியே வந்தா ஒன்பது மீட்டர்ல இருக்கிற வீடுகளை இடிச்சாலே போதும், அகலப்படுத்திடலாம். ஆனா ஏன் இந்த பக்கம் சுத்தி ரயில்வே ட்ராக் வரப்போகுது அப்படின்னா முப்பது மீட்டர் இடிக்கிறாங்க. ஏன்னா தொடக்கத்துல இருக்கிறது ரயில்வே ட்ராக் பக்கத்துல இருக்கிறது பணக்காரங்க வீடு, இதெல்லாம் ஏழை உழைக்கிற தொழிலாளர்களுடைய வீடு. அதனால இந்த புறம் இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தமிழர்களை நொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் குறிப்பா பாஜகவுக்கு ஓட்டு போட்ட நாங்க இப்ப தெருவுல நிக்கிறோம். இந்த இடத்துல நாங்க ஒரு நாற்பது ஐம்பது அறுபது வருஷமா அந்த குடும்பங்கள் இருக்கோம். எல்லோரும் ஏழைகள், என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு தான் அவருடைய பேச்சு. அவர் இந்தியில தான் சொல்றாரு, அதை தமிழ் படுத்தி இருக்கோம். எவ்வளவு கடுமையான மனநிலைன்னு பாருங்களேன். ஒரு கவிதை எனக்கு நல்லா ஞாபகம் வருது. அவர்கள் தொழிற்சங்கவாதிகளை அடித்தார்கள், நான் ஏன் என்று கேட்கவில்லை, ஏனென்றால் நான் தொழிற்சங்கவாதி கிடையாது. அவர்கள் யூதர்களை அடித்தார்கள், நான் ஏன் என்று கேட்கவில்லை, ஏனென்றால் நான் யூதன் கிடையாது. அவர்கள் கம்யூனிஸ்டுகளை அடித்துக் கொண்டிருந்தார்கள், நான் ஏன் என்று கேட்கவில்லை, ஏனென்றால் நான் கம்யூனிஸ்ட் இல்லை. அவர்கள் என்னை அடிக்கிறார்கள், இப்பொழுது ஏன் என்று கேட்க ஆள் இல்லை. இந்த கவிதை தான் உண்மை. இன்னைக்கு அங்கதானே அடிக்கிறான், பீகார்ல அடிக்கிறான், உத்தரப்பிரதேசத்துல அடிக்கிறான், அங்கதானே வந்து புல்டோசரை வச்சு இடிக்கிறான் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டுக்குள்ள முருகபக்த மாநாடுன்னு உள்ள வரோம். தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க இளைஞர்களை ஒருங்கிணைக்கிறோம், தேசபக்தி மாநாடு உள்ள வரோம், தெய்வீக தமிழ்ச்சங்கம்ன்ற பேர்ல உள்ள வரோம், இந்துக்கள் மாநாடுன்ற பேர்ல உள்ள வரோம். நீங்க இவனுக்கு தேவை அதிகாரம் மட்டும்தான், ஏழை எளிய மக்களினுடைய வாழ்க்கை இல்ல. இந்த பகுதியில இருக்கிற பலரும் இந்த கும்பலுக்காக ஓட்டு கேட்டவர்கள். இந்த செய்திகளை நான் சேகரிச்சிட்டு இருந்தேன். இது சம்பந்தமான இந்த ஒரு வீடியோவை பார்த்த உடனே ஒட்டுமொத்த செய்திகளை நான் சேகரிக்கணும் அப்படின்னு சொல்லி போகும்போதுதான் எனக்கு இன்னொரு சேனல் கண்ணுக்கு பட்டுச்சு. அது வந்து தி ரெட் மைக் அப்படின்னு ஒரு சேனல். அது ஹிந்தி சேனல். ஓரளவுக்கு நமக்கு ஹிந்தி புரியும், பேச தெரியாது பட் புரியும். உட்கார்ந்து கேட்கும் போது கண்ணீர் வருதுங்க. நம்ம ஆட்கள் அங்க துயரத்துல இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த ஜம்புராவில இருக்காங்கல்ல, இந்த பழைய குடியிருப்பு பகுதியில, இதுல இருக்கிற பெரும்பான்மையில இருக்கிறவங்க மூணு வேலை பார்த்துட்டு இருப்பாங்களாம். மூணு வேலைன்னா வேற வேற கூலி தொழில், அத்த கூலி. ஒரு நாளைக்கு எந்த வேலையாவது ஒரு மூணு வேலையை பார்த்து ஒரு ஐநூறு ரூபாய் சம்பாதிப்பாங்க. வீட்டுல இருக்கிற பெண்கள் வீட்டு வேலைக்கு போவாங்க. தமிழ்நாட்டு பெண்கள் அங்க இருக்கிறவங்க வீட்டு வேலைக்கு போவாங்க. இப்பதான் முதல் தலைமுறை குழந்தைகள் படிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் இந்த வீடுகள். இப்ப இதான் அந்த வீட்டோடைய சூழல். ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய் வரையும் சம்பாதிப்பாங்களாம். ஒரு மாசத்துக்கு பதிமூணாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் வரையும் கிடைக்குமா. ஆண்கள் போய் வேற வேற வேலை பார்த்து சம்பாதிப்பாங்க, ஏன்னா ஊருக்குள்ள இருக்கிறனால. ஜம்புராவில இருந்து நரையலான்ற ஒரு பகுதிக்கு மாத்துறாங்க. இடிக்கப்பட்டது ஆறாயிரம் வீடுகள். பெரிய குடும்பங்கள்லாம் நடுத்தருவுக்கு வந்துருச்சு. ஆறாயிரம் வீட்டை இடிச்சிட்டாங்க. ஆனா குடுக்கிற வீடு எத்தனை தெரியுங்களா? நூத்தி எண்பத்தி ஒன்பது வீடு தான் கொடுக்குறாங்க. இப்ப மிச்ச பேரு தெருவுல இருக்கணும், தெருவுல இரு. இன்னொரு விஷயம், அங்க குழந்தைங்க தமிழ் பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க. இங்க நாற்பது கிலோமீட்டருக்கு வெளியே இந்த குழந்தைங்க குடி போயிட்டாங்கன்னா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அவங்க அங்க இருந்து இங்க வந்து படிச்சுட்டு போகணும். அது வாய்ப்பு இருக்கா? அஞ்சாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு ஆறாம் வகுப்பு படிக்கிற குழந்தைங்க எப்படி வருவாங்க? சரி, என் புள்ள படிச்சே ஆகணுன்றக்காக வீட்டு வேலை செய்யற அல்லது கூலி தொழில் செய்கிறவங்க எப்படி அங்க வந்து விட்டுட்டு போவாங்க? இல்ல ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற அங்க போய் என்ன வேலை செய்வாங்க? அந்த மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தி ரெட் மைக் சேனல்ல ஒரு பேட்டி எடுத்ததாங்க, ரொம்ப வைத்தறிச்சலா இருந்தது. அந்த அம்மா சொல்றாங்க, இங்க பாருங்க, நான் சாப்பிட்டு நாளாச்சுங்க, நான் சாப்பிடவே இல்ல, எனக்கு இப்ப வீடு இல்ல, என் புள்ள எல்லாம் மனசு கஷ்டப்பட்டு துயரத்துல இருக்கிறாங்க, ரொம்ப பாடுபட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த அம்மா அழுகுறாங்க. பாருங்களேன்,
पाँच दिन बाद मैंने खाना खाया। हमारे साथ कुछ नहीं है। मेरे बेटा का काम नहीं, मेरा काम नहीं, मुझे बुरे पे में कोई काम पर नहीं रखेगा।
இவங்க இப்படி அழுகுறாங்கல்ல. இன்னொருத்தர் சொல்றாரு, எங்க என் கோயில் அடிச்சிட்டாங்க, இந்துக்களுக்காக நாங்க நட்டகமா நிப்போம், நாங்க வந்து முருகனுக்கு காவடி தூக்குவோம்னு போய் உட்கார்ந்துருக்கானுங்களா மதுரையில. அறுபடை வீடுகளை நாங்க வந்து மினியேச்சரா செஞ்சு நாங்க பூரா சாமி கும்பிட்டு பக்தர்கள்லாம் உலகம் பூரா ஒருங்கிணைப்போம்னு என்ன நாடகம் நடிக்கிறானுங்க. குஜராத்ல சிஎம்மா இருக்கும்போது, குஜராத்தினுடைய முதலமைச்சரா இருக்கும்போது இதே நரேந்திர மோடி எழுநூறு இந்து கோயில்களை இடிச்ச ஒரு ஆள் தானே. நீங்க எல்லாம் பக்தியை பத்தி எங்களுக்கு பாடம் நடத்துறீங்க. இதுவரை கடவுள் இல்லைன்னு என்று சொல்ற யாரும் ஒரு கோயிலையும் இடிச்சதில்லை, ஒரு கோயிலையும் அவமானப்படுத்தினது கிடையாது. நாங்க கருத்தியலா அவர்களை வென்றெடுக்க முயற்சிக்கிறோம். இதுதான் யதார்த்தம், இதுதான் பகுத்தறிவு. இதுல என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? தமிழ்நாட்டுல உட்கார்ந்துகிட்டு இங்க முருக பூஜைன்ற பேர்ல உருட்டிட்டு திர்றான். அங்க பார்த்தா கோயிலை உடைச்சிட்டு இருக்கான் பாருங்க.
कहाँ पे मस्जिद मंदिर तोड़ता है, वो मेरा माता रानी बाहर पड़ा है।
அப்ப கோயிலை இடிச்சிருக்கிறானுங்க. உங்களுக்காக ஓட்டு கேட்ட, உங்களுக்காக ஓட்டு போட்ட இந்த மக்களை நடுத்தரு கொண்டு வந்து விட்டுட்டு அவன் சாமி கும்பிட்டுட்டு இருந்தான், அதையும் இடிச்சு தள்ளி விட்டுருக்கிறானுங்க. என்ன கொடூரம்னு பாருங்க. இதெல்லாம் பரவாயில்லைங்க. அந்த யூடியூப் சேனலுடைய ஒரு தோழர் போய் கேட்கிறார் ஒரு குழந்தைகிட்ட, படிச்சிட்டு இருக்க அந்த குழந்தை, மகளே உன் பேர் என்னப்பான்னு கேட்கிறார். உடனே அந்த பொண்ணு, எனக்கு பேர் இல்லையே, எனக்கு என்ன பேருங்க இருக்கு அப்படின்னு ஆரம்பிக்குது. ரொம்ப அதிர்ச்சியான செய்திங்க அந்த குழந்தை பேசுறது, ரொம்ப அதிர்ச்சியான செய்தி. அப்படியே அவர் அதிர்ச்சியில பாக்குறாரு. இந்த குழந்தை சொல்றா, எனக்கு பேர் இல்லைங்க, எனக்கு வீடு இல்ல, எனக்கு அட்ரஸ் இல்ல, எனக்கு டாக்குமெண்ட்ஸ் இல்ல, நான் நடுத்தருவுல வெளியே வந்து நிக்கிறேன், என் பேருன்னு கேக்குறீங்க, எனக்கு என்ன அடையாளம் இருக்கு, என் பேர் எது அப்படின்னு கேட்டா. நம்ம கூட கேட்டிருக்க மாட்டோம். நம்ம உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டா சுந்தரவல்லின்னு சொல்லிட்டு நின்று இருந்திருப்போம், அல்லது அழுதுட்டு நின்று இருந்திருப்போம். எவ்வளவு துணிச்சலா என் அடையாளத்தை உடைச்சிருக்கீங்கன்னு அந்த பொண்ணு கேக்குறாங்க அதிகாரத்தை ஏத்து. நீங்க என் அடையாளத்தை உடைச்சிருக்கீங்க, என்ன நடுத்தரு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கீங்க, எனக்கு வீடு இல்ல, உணவு இல்ல, அடையாளம் இல்ல, எனக்கு எந்த டாக்குமெண்ட்ஸ் இல்ல, எல்லாம் முடிஞ்சிச்சு, என்கிட்ட வந்து பேரு கேட்டா நான் என்ன பேரை சொல்றதுன்னு கேக்குறா அந்த குழந்தை. பாருங்க.
यहाँ आके क्यों नहीं देखते?
तो आपका नाम क्या है, पूरा नाम बताओ आप।
हमारा तो अब कोई नाम ही नहीं बचा, हमारे तो सब डॉक्यूमेंट इसी में दब गए, अब क्या नाम रहेगा हमारा?
जब घर नहीं है, कागज नहीं बचे, अब तो ये एड्रेस का भी कुछ नहीं है, तो अब क्या नाम है हमारा?
இதுக்கெல்லாம் இடையில தான் அந்த அரசு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து அந்த யமுனை நதியை வந்து பாதுகாக்க போறோம். ஏற்கனவே bjp அரசா வந்த பிறகு ரேகா குப்தான்னு ஒரு அரை வேக்காடு அங்க முதலமைச்சரா இருக்காங்க. அந்த அரை வேக்காட்டு அம்மா குடிசை பகுதியெல்லாம் முன்னேற்ற போறேன் அப்படின்னு அறிவிச்சு எழுநூறு கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த எழுநூறு கோடி எதுக்கு ஒதுக்குனாங்கன்னு தெரியல, புல்டோசர் வச்சு இடிக்கிறதுக்கு ஒதுக்குனாங்க போல இருக்கு. இது தமிழர்கள் மேல் இருக்கிற வன்மத்தை நம்ம பார்க்கலாம். அறுபது வருஷமா ஒரு இடத்துல இருக்கிறவன் இன்னைக்குதான் இவங்களுக்கு தெரிஞ்சுச்சான் அங்க ரேஷன் கார்டு இருக்கு, அங்க கரண்ட் கொடுத்திருக்க, இதெல்லாம் அடிப்படை டாக்குமெண்ட்ஸ்ல தான் நான் கொடுத்திருப்பேன். அதை பூரா இடிச்சு காலி பண்ணிருக்கிறாங்க. நான் இன்னைக்கும் சொல்றேங்க, சொந்த மக்களை கண்ணீர்ல தத்தளிக்கிற எந்த அரசும் நிரந்தரமா இருக்காது. அது எவனா இருந்தாலும் தான். சொந்த மக்களுடைய கண்ணீரை துடைக்கிறது மட்டும் இல்ல, அவன் வாழ்றத சந்தோஷமா ஒரு இடத்துல வாழ வைக்கணும். அதுக்கு பேர் தான் அரசு. அது தமிழ்நாடா இருந்தாலும் அதான் நான் சொல்றேன். இன்னைக்கு அங்க அந்த குழந்தை கேக்குறா, என் பேர் என்னன்னு கேக்குறா. பதில் சொல்லணுமா அந்த சமூகம்? அந்த அதிகார வர்க்கம் பதில் சொல்லுமா? தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு, உங்களுக்கு என்ன உதவி அங்க வேணுமோ அதை எங்க கிட்ட கேளுங்க, நாங்க எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ செஞ்சு கொடுக்குறோம். ஒருவேளை நீங்க தமிழ்நாட்டுக்கு வர்றீங்கன்னா சொல்லுங்க, தமிழ்நாட்டுல உங்களுக்கு இருப்பிடம் இருந்து எல்லா வேலையும் நாங்க செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறார். மர சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆனா அறுபது வருஷமா ஒரு இடத்துல இருந்துட்டு ஊருக்குள்ள பூரா நாங்க டெல்லியில இருந்துட்டு அங்க நம்ம நாய்படாத நாற்பத்தெட்டு பாடும் பத்து பட்டுட்டு இருப்போம். ஆனா ஊருக்குள்ள டெல்லியில இருக்கிறாங்க அப்படின்னு ஊருக்கு போகும்போது பட்டா ஒரு சேலையை கட்டிட்டு ஒரு நல்ல நகை நட்டை போட்டுக்கிட்டு எல்லாம் போய் பார்த்திருப்போம். அங்க நம்ம நாய் படாத பாடுபட்டாலும் இங்க நல்லபடியா காட்டிக்கிடுவோம். எப்படி எல்லாத்தையும் இழந்து போய் நான் ஒண்ணுமே இல்லாத ஆளா ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு நம்ம சொந்த ஊருக்கு வர்றதை விட அவமானகரமான, அது அவமானம் கிடையாது, சொந்த ஊர் தான் நம்ம ஊர் தான் நம்மள குறைந்தபட்சம் அரவணைக்கும், அது அவமானம் கிடையாது. ஆனா அது ஒரு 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 மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கும்ல, அதை யாரு சரி பண்ண முடியும்? எவ்வளவு பெரிய இழப்பு அந்த மக்கள் சந்திச்சிருக்காங்க. அதிகாரத்துக்கு இதெல்லாம் தெரியாதுங்க, அதிகாரத்துக்கு இதெல்லாம் தெரியாது. உழைக்கிற மக்களினுடைய வலியே தெரியாது. பாஜகவுக்கு ஓட்டு போட்டோம், பாஜகவை நம்புனோம். இஸ்லாமியர்களுடைய வீடுகளையும் கோயில்களையும் அவர்களுடைய வேலைத்தலங்களையும் இடிக்கிற போது நாங்கள் சந்தோஷப்பட்டோம். ஆகா இந்து ராஷ்டிரா வந்துருச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டோம். ஆனா இன்னைக்கு ஓட்டு போட்ட மக்கள் தெருவுல நிக்கிறாங்க. இது தமிழ்நாட்டுக்கு ஒரு பாடம், தமிழ்நாட்டுக்கு ஒரு பாடம். பாஜக காரன் இந்துன்னுவான், நம்ம சாதியெல்லாம் ஒண்ணுன்னுவான், ஒன்னா சேருன்னுவான், நாமெல்லாம் சேர்ந்து இங்க இருக்கிற இஸ்லாமியர்களை அழிக்கணும்னுவான், திராவிடத்தை அழிக்கணும்னுவான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திராவிட அரசியலும் நம்ம ஐயா கர்ம வீரர் காமராஜர் போன்றோரும் பெரியாரும் அம்பேத்கரும் சிங்காரவேலரும் ஜீவானந்தமும் கே பி ஜானகியம்மாளும் போன்ற பலரும் தான் மக்களுக்காக களத்துல நின்னு ஒரு பெரிய அரசை கட்டமைச்சிருக்கிறாங்க. அவங்க கொடுத்த அறிவு தான் இன்றைக்கு தமிழை, தமிழ்நாட்டை அப்படி தூக்கி நிப்பாட்டி இருக்கு. கல்வியில, தொழில்ல, பெண்கள் முன்னேற்றத்துல, பகுத்தறிவா ஒரு விஷயத்தை யோசிக்கிறதுல நம்ம முன்னணியில இருக்கிறோம்னா நம்ம மூதாதையர்கள் எல்லாம் நமக்கு அறிவு சார்ந்த வழியில நம்ம நடத்துனதுனாலதான். இதை விட்டு கொடுக்க போறோமா? பாஜக நம்ப வச்சு ஈர துணி போட்டு ஈர கொலைய அறுக்கிறவன் நம்ப போறோமா? முடிவு பண்ணுங்க மக்கா. முருகனை காமிச்சு ஏமாத்துவான், அங்கிட்டு போய் ஜெய்காளி ஓம் காளின்னுவான், இங்கிட்டு போய் ஐயப்பன்னுவான், இங்கிட்டு போய் ராமர்னுவான். நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும்டான்னு சொல்றவன் தான் தமிழ்நாட்டுல வாழ முடியும், குறைந்தபட்சம் தமிழ்நாட்டை பாதுகாக்க முடியும். ஞாபகம் வைங்க. இன்னைக்கு டெல்லியில நடந்திருக்கு, பக்கத்துல பாத்துக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு நம்ம ஊர்ல இது மாதிரி கேவலமான செயல்கள்லாம் நடத்துவானுங்க பாஜக காரனுங்க. கவனமா இருங்க மக்கா, அப்படிதான் சொல்லுவேன்.